Hi friends, இப்போ ஃபின்லாண்டில் இருக்கேன். இப்போ நான் தாலின் போயிட்டுருக்கேன் க்ரூஸில், ஷிப்பில். ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு Cruise கப்பலில் போக போகிறேன். எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. உள்ளே எல்லாமே 5 ஸ்டார் ரேஞ்சில் இருக்கும். ஒரு லக்ஸூரியஸ் ஷிப்பில் Travel பண்ண போகிறேன். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஃபின்லாண்டில் இருக்கிற போர்ட்டுக்கு போயிட்டுருக்கேன். தாலின் போகிறதுக்கு ship மூலியமாக தான் போகணும், அதனால தான் அங்கே போயிட்டுருக்கேன். இப்போ இங்கே -3 சில் கிளைமேட். அந்த சன்ரைசஸ் பார்க்குறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா இங்கே எப்பயும் க்ளவுடியாக தான் இருக்கும். இன்றைக்கி சன் வந்திருக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது. சில் கிளைமேட்டில் வாக்கிங் போயிட்டு அந்த sunrises, chill climate, wow super. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஷிப்னா தாலின் போகிற ship போர்ட்டுக்கு வந்துட்டுருக்கு. வாங்க போய் பார்ப்போம். ஃபின்லாண்டில் இருக்கிற போர்ட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த ஃபின்லாண்ட் போர்ட், பார்த்துக்கோங்க. போர்ட் உள்ளே போனோம். உள்ளே போனப்போ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறீங்களா, இதுதான் டிக்கெட் கவுண்டர். பெர் பர்சன் இங்கே வந்து 50 யூரோ இங்கேருந்து ஷிப்பில் போகிறதுக்கு தாலினுக்கு. 50 யூரோனா இந்தியன் அமௌண்ட் பார்க்குறப்போ 4290 ருபீஸ் பெர் பர்சனுக்கு. இதுதான் ship ticket, up and down போயிட்டு வர்றதுக்கு தாலினுக்கு. போர்ட்டில் கீழே டிக்கெட் வாங்கிட்டு மேலே போனோம். வெயிட்டிங் ஹால் சொன்னாங்க. அவ்வளோ பெருசாக இருக்குது வெயிட்டிங் ஹால் பார்க்குறதுக்கு, அழகாக இருந்தது. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு Restaurant இருந்தது. சரி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்லாம், அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அங்கேயும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பர்கர் சிக்கன் அதே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அங்கே நான் பாய்லர் சிக்கன் ஒன்று பார்த்தேன், ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது சிக்கன் சாண்ட்விச் பாய்லர் சிக்கனை பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒரு சிக்கன் சாண்ட்விச் 9.5 யூரோஸ் ஒர்த்து தான் அங்கே வாங்குறதுக்கு. ஏன்னா நான் டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. அந்த சிக்கன் ஜூஸியாக டேஸ்டியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் ஒரு வியூ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இங்கே தான் வந்து ஷிப்பில் கார் கண்டெய்னர் எல்லாமே ஏற்றுவாங்க. Ship என்ட்ரி ஓப்பன் பண்ணியாச்சு. நாங்கள் என்ட்ரிக்கு தான் போயிட்டுருக்கோம். ரொம்பவே பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு ship. ஷிப்புக்குள்ளே என்ட்ரி ஆகணும்னா நம்ம வாங்கின டிக்கெட்டையும் பாஸ்போர்ட்டையும் காட்டணும். அப்போ தான் ஷிப்பில் அலோவ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைமாக நான் ஷிப்பில் Travel பண்ணுறதுனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக உள்ளே போனேன். மூவிஸில் தான் ஷிப்பெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக ஷிப்பில் Travel பண்ணதுனால அவ்வளோ பெருசாக அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஷிப்பில் என்ட்ரி ஆனதும் நான் ஃபஸ்ட்டாக பார்த்தது ஒரு சின்ன ஆம்பியன்ஸ், டெசர்ட் ஐட்டம் இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஷிப்புக்குள்ளே இதான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு சீட்டிங் எல்லாமே. Ship ஷார்ப்பாக 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மார்னிங். இப்போ போயிட்டுருக்கு ship. நானும் ரொம்ப நேரமாக ஷிப்லேயே உட்காந்துட்டேன். போய் டாப் வியூ பார்க்கலான்னு சொல்லிட்டு ship டாப்புக்கு போனேன். Ship டாப் தான் போயிட்டுருக்கேன். அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. காலெலாம் நடனம் ஆடுது குளிரில்.
வாவ், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நடுக்கடலில் ஷிப்பில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. Ship டாப்பில் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். நம்ம ஜர்க்கின்னு ஹேண்ட் க்ளவுஸ்லாம் போட்டே ஆகணும். நான் கையில் இருக்கிற க்ளவுஸை எடுத்துகிட்டு மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, என் கை ரொம்ப உடஞ்சிச்சு, ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு. நான் திரும்பவும் கைக்கு க்ளவுஸ் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து மொபைலில் வீடியோ எடுத்தேன். அவ்வளோ சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு, வேறு லெவலில் இருக்குங்க. நடுக்கடலில் கப்பலில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபின்லாண்ட்லேருந்து தாலின் போகிறதுக்கு ஷிப்பில் 2.5 மணி நேரம், 2.5 ஹவர்ஸ் ஆகும். அந்த 2.5 ஹவர்ஸ் செம்ம டைம் பாஸாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஷாப்ஸு, அவ்வளோ Restaurant இருக்கும். உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. ஷிப்புள்ள சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். நிறைய ஷாப் இருந்தது. Dress shop, chocolate shop, toy shop, scent, watch. நீங்கள் ஷிப்புள்ள போனீங்கன்னா அவ்வளோ டைம் பாஸாக இருக்கும். அவ்வளோ பெரிய ship இது, அவ்வளோ ஷாப் இருக்குது, அவ்வளோ Restaurant இருக்குது, செம்ம டைம் பாஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற சாக்லேட் மென்டோஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஷிப்புள்ள Restaurant பார்த்தேன் ஒன்று. உள்ளே போனேன். உள்ளே chicken burger, chicken sandwich, juice, hot chocolate, dessert items நிறையா இருந்தது. நான் எது சாப்பிட சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நான் chocolate cake with strawberry sauce ஒன்று வாங்கினேன். அந்த சாக்லேட் கேக்கை அவங்க கொடுத்த ஸ்ட்ராபெரி சாஸோட ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. வேறு லெவலில் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு பீஸ் கேக் 10.5 யூரோஸ் நான் சாப்பிட்றது. ஒருத்தர் தான் அந்த கேக் சாப்பிட்றதுக்கு. கேக் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஷிப்பில் சுற்றிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வாட்ச் ஷாப் ஒன்று பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு வாட்சஸ் எல்லாமே. எல்லாம் பிராண்டட் வாட்சஸ் எல்லாமே 295 யூரோஸ், 200 யூரோஸ், 150 யூரோஸ்ன்னு இருக்குது. அப்புறமா ஷிப்பில் ட்ரெஸ் ஷாப் ஒன்று பார்த்தேன். எல்லா ட்ரெஸ்ஸும் பிராண்டடாக சூப்பராக இருந்தது. டிஷர்ட் ஒன்று பார்த்தேன். ரேட் வந்து 63.9 யூரோஸ், லெவிஸ் பிராண்ட், ரொம்ப நல்லாயிருக்கு. ஷர்ட் ஒன்று பார்த்தேன், செக்குடு ஷர்ட், நல்லா இருந்துச்சு. ரேட் பார்த்தேன் 34 யூரோஸ். அந்த காசுக்கு அந்த ஷர்ட் ஒர்த்து தான். இங்கே நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது இந்த ஷிப்பில். ஒரு முக்கியமான ஷாப் வந்திருக்கோம், சாக்லேட் ஷாப். நமக்கு ஏற்ற ஷாப் இது. ஷிப்பில் சாக்லேட் ரேட் எல்லாமே கம்மியாக இருக்குது. நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக நிறைய ஃப்ளேவர்ஸோட. ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. 4 யூரோ, 6 யூரோ எல்லாமே இருக்குது. தாராளமாக வாங்கலாம் ஷிப்பில் சாக்லேட்ஸ் எல்லாம். இந்த ஷிப்பில் சாக்லேட்டுக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க. சின்ன பசங்களாம் வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க சாக்லேட் பார்த்தவொன்னே. அவ்வளோ இருக்குது சாக்லேட் இங்கே.
இப்போ நீங்கள் பார்க்குற ஃபேஷியல் சாக்லேட், ஜீஷா சாக்லேட் ரெண்டுமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு. தாராளமாக வாங்கலாம் நீங்கள் சாக்லேட்டை, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ship மூலியமாக தாலின் வந்து சேர்ந்தாச்சு. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் தாலின் சிட்டி எப்படின்னு சொல்லி காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Until then bye from Sudarshan.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போ. உனக்காண்டி குத்துறேன், பாத்துட்டு போ.
நல்லா குத்து.
குத்தவா?
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா? போடா.